Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் செஞ்சுருக்கேங்க. இது அத்தனை பேருமே இது சாப்பிடலாம். உடல் நலம் குன்றியவர்கள், டயட்டில் இருக்கிறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட் அத்தனை பேருமே இந்த சூப்பு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம குடித்தோம்னா அவ்வளவும் நல்லது. அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது, இல்லாட்டி 2 தடவையாவது குடிக்கணும். 40 நாள் குடித்தா அவ்வளவு நல்லது நமக்கு. உடலில் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், எந்த வியாதியுமே வராது. நான் ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை வாங்கிட்டேன். இப்போ நம்ம அதை நல்லா க்ளீன் பண்ணணும். பூச்சி ஏதாவது இருக்கும், கம்பளி பூச்சி கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதனுடைய முட்டை அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அதை பார்த்து நம்ம க்ளீன் பண்ணி வைக்கணும். காம்பு எல்லாம் நம்ம இப்போ தேவையில்லை. இருந்தால் சின்ன சின்ன குச்சி கூட போடலாம், ஈர்க்கெல்லாம் போடலாம் தான். ஆனால் இப்போதைக்கு அது தேவையில்லை. இது நாம் சூப்பு செய்கிறதுனால வெறும் கீரையை மட்டும் நான் ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல மிளகு சீரகம் வறுத்துக்கிறேன். ஏன்னா முதல்ல இதை வறுத்து வச்சுட்டோம்னா நெக்ஸ்ட்டு நம்ம படிப்படியாக வேறு வேலையை நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது சூப்புக்கு தேவையானது என்னென்ன வாங்க பார்க்கலாம். முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு பாசி பருப்பு இருந்தால் போதும். இஞ்சி பூண்டு விழுது சிறிதளவு, வெங்காயம் முக்கால் பாகம் வெங்காயம் தான் போட்டிருக்கேன் ஒரு வெங்காயத்தில். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி பழம், அவ்வளோதாங்க. ஒரு 3 பேருக்கு ஆகிற அளவு சூப்பு நான் செஞ்சுருக்கேன். இப்போ தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். அதாவது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றணும். பிறகு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றி கலந்து செஞ்சுக்கலாம். அது பிறகு பார்த்துக்கலாம். இப்போ நான் பருப்பு வாஷ் பண்ண பருப்பு இதில் போட்டுட்டேன். தக்காளி பழமும் போட்டாச்சு. பிறகு வெங்காயம், கீரை எல்லாமே ஒன்றா போட்டு வேக வைக்கணும். நம்ம குக்கரில் கூட வேக வச்சிடலாம். நான் வந்து டைரெக்டாக வேக வைக்கிறதுக்காக இந்த கடாயை யூஸ் பண்ணிக்கிட்டேன். குக்கரில் வந்து ஒரு 2-3 விசில் வச்சாவே போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நான் வேக வச்சுட்டேன். இப்போ பருப்பும் கீரையும் நல்லா வெந்திருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நான் இதை வேக வச்சுக்கணும். அதாவது கடைஞ்சி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நான் வந்து இப்போ இதை வந்து கடைய போகிறதில்ல, மிக்சி ஜாரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். இப்போ நான் அது வடிகட்டிட்டேன், நல்லா வெந்துருச்சு, வடிகட்டிட்டேன். இப்போ தண்ணி அப்படியே இருக்கட்டும். இதை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். சூப்புன்னா கொஞ்சம் நம்ம அரைச்சி தான் செய்யணும். ஏன்னா எளிதில் ஜீரணம் ஆகும். உடல் நலம் குன்றியவர்கள், ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டெய்லி இது கொடுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சூப் செஞ்சு குடித்தா சீக்கிரமாக அவங்க ரத்தத்தில் இது கலந்துரும்.
எளிதில் ஜீரணமாகும். நம்ம கீரை கீரையாக கொடுத்தா அது உடல் வயிற்றுக்குள்ளே தங்கி அது ஜீரணம் ஆகிறது லேட் ஆகும். அதனால் சூப்புனால் இப்படி தான் இருக்கணும், என்னுடைய கருத்து. இப்போ நான் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ரெஸ்டாரண்ட்டில் வெண்ணெய் போட்டு அப்புறம் கார்ன்ஃப்ளவரெல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி சிம்பிளாகவே பாசிப்பருப்பு போட்டு செஞ்சாவே போதும். துவரம் பருப்பு கூட சிறிதளவு போட்டு செஞ்சால் போதும். ரெண்டில் ஏதாவது பாசிப்பருப்பு கொஞ்சம் உகந்தது இந்த மாதிரி சூப்புக்கெல்லாம். இப்போ நான் இஞ்சி பூண்டு விழுதும் போட்டாச்சு, கருவேப்பிலையும் போட்டாச்சு, 2 வரமிளகாவும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். ரொம்ப எண்ணெய்லாம் இதுக்கு தேவைப்படாதுங்க. சூப்புனா எண்ணெயாக இருக்கவே கூடாது. நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்திடலாம். தேவையான சுடு தண்ணி நம்ம சேர்த்தணும். நம்ம டைலூட் பண்ணணும்னா சுடு தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கணும். ஒரு 3 கொதி கொதிச்சாவே போதும். ஆல்ரெடி இது வெந்த கீரை தான். நல்லா கொதிச்சிட்ட பிறகு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதை வந்து சாதத்தில் போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். அப்படியே கூட நாம் பெரியவங்க குடிக்கலாம். வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் இது டெய்லியே ஒரு அரை கிளாஸ் அளவு கொடுத்தாவே போதும். அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதாவது எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். வயதானவர்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போது கடைசியாக நான் சீரகம் மிளகு போட்டாச்சு. நான் வறுத்து தான் நம்ம போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இல்லாட்டி பச்சையை போட்டால் காரல் வாடை அடிக்கும். அதனால் நான் வறுத்து இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பெருங்காயத்தூளும் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். அது ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த சூப் குடிச்சிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. இல்லாட்டி ரசம் போல் இது சாம்பாரில் சாப்பிட்டுட்டு கடைசியில் ரசம் போல் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சூப்பாக நம்ம முதல்லே குடிச்சிட்டு சாப்பாடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.